காட்டில் கரையோரம் 2 நாட்டு காளான் கிடைச்சிது. இது எப்படின்னா, இது இயற்கையாகவே வருது பாருங்கள். தோல் எவ்வளோ கெட்டியமாக இருக்குது. மின்னல் அடிக்கக்குள்ளே இது புரட்டாசி மாதத்தில் தான் மரத்தடியில் மண்ணில் வரும். இந்த காளான் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. காளானை சின்ன சின்னதாக கட் பண்ணி கொண்டாந்தாச்சு. ஒரு சின்ன வெங்காயம் ஒன்று கட் பண்ணிருக்கேன். வாணலியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்ச உடனே 2 கடுகு புரிஞ்ச உடனே கட் பண்ண வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காளான். இந்த காளானில் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வணக்கலாம். காளான் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வதங்கினதுக்கப்புறம் போடணும். எண்ணெயில் போட்டால் அது நல்ல வாசம் வரும், டேஸ்ட்டு வராது. இப்படி செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டு வரும். காளான் பாருங்கள், இஞ்சி பூண்டில் வெந்துருச்சு. காளான் வந்து அதிகமான நீர் சத்து உள்ளது, அதனால் அது தண்ணி நல்லா விட்டுருக்கு. இப்போ அரைச்சி வச்ச ஒரு 2 தக்காளி தனி, இது கொஞ்சம் வதங்கின உடனே வெறும் மிளகாத்தூள் போடலாம். காளான் பாருங்கள், தக்காளியில் வெந்திருக்கு. தக்காளி கம்மியாக எடுக்கலாம், இந்த காளான் குழம்பு பத்தாமல் போயிடும். அதுக்காக தான் நான் நிறைய தக்காளி போட்டிருக்கிறேன். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் இந்த வெறும் மிளகாத்தூள். வெறும் மிளகாத்தூளில் முதல்ல வேகட்டும். இந்த தூள் ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் ரொம்ப கம்மியாக எடுத்துருக்கிறேன். மிளகாத்தூள் போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வைக்கலாம். காளான் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா கொஞ்சம் 2 காளானை போட்டால் அது கொஞ்சம் தான் குழம்பு வரும். அதனால தான் நான் தக்காளி குருமா மாதிரி வைக்கிறேன். பாருங்கள், மிளகாத்தூளில் வெந்துருச்சு. இப்போ நான் வந்து 2 ஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலானா மல்லி. கரம் மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்லி, ஜீரகம், மிளகு, பட்டை, லவங்கம், சோம்பு, கிராம்பு, கசகசா எல்லாம் போட்டு அரைச்ச தூள். இந்த தூளில் இதில் கொஞ்சம் நேரம் ஒரு கொதி வரட்டும். ஒவ்வொன்றுலேயும் ஒரு கொதி வரக்குள்ளே டேஸ்ட்டு நல்லா இருக்கும். எல்லாம் ஒன்றா போட்டு வேக வைக்கிறதுல ஸ்டெப் பை ஸ்டெப் செஞ்சால் சூப்பராக இருக்கும். தூள்லேயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்ச தேங்காய் கொஞ்சம், இதுலேயே கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டுடலாம். கொதி வந்தால் சூப்பரான சுவையான காட்டு காளான் குழம்பு ரெடி. இப்போ காளானே தெரியாமல் தான் இருக்கும். என்ன பண்ணுறது, குழம்பு அதிகமாக வேணும் இல்லையா? வாசமும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். அதாவது காட்டில் கிடைக்கிற காளான் கிடைக்கலனாலும் நம்ம மார்க்கெட்டில் வாங்குகிறோம் இல்லையா, தயாரிக்கிறாங்களே அந்த காளான்லேயும் கொஞ்சம் டேஸ்ட்டு வித்தியாசம் வரும். அது கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். ஆனாலும் ஓரளவுக்கு இந்த டேஸ்ட் வந்து சேரும்.